நேயர்களே, சென்னை புளியந்தோப்புல செய்தியாளர்களை சந்திச்ச அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி உடையும் அப்படின்ற ஒரு கருத்தை பதிவு பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாம திமுக பாஜக இல்லாம மற்ற எந்த கட்சிகள் வந்தாலும் அதிமுக அரவணைக்கும்னு ஒரு ஓப்பன் இன்விடேஷனையும் கொடுத்திருக்காரு. அப்படி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கலாம்.
சிபிஎஸ், சிபிஎம், விசிகா இந்த ஒரு போக்குகளை பார்க்கும்போது 45 மாதங்கள்ல அவங்க கடுமையான அளவுக்கு வந்து அந்த கூட்டணியில் இருந்து கொண்டு ஒரு வெளியில சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு இப்ப வந்து வெடிச்சிருக்காங்க. இது வந்து நல்ல சூழ்நிலையை வந்து அந்த கூட்டணி வந்து சிதறுகின்ற ஒரு சூழ்நிலையை வந்து உருவாக்குகின்ற ஒரு நிலைமை தான் இன்னைக்கு அரசியல் மேகங்கள் இன்னைக்கு உருவாக்கி இருக்கு. எங்களை பொறுத்தவரை வந்து திமுக வந்து பிரதான எதிரி. அதே போன்று பிஜேபியோட எந்த காலத்துல கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டு கட்சியும் சரி பொதுச் செயலாளர் சரி கட்சியில வந்து ஒரு ஒருமித்த கருத்தோடு எடுக்கப்பட்ட முடிவு. எனவே இந்த ரெண்டு கட்சியை தவிர வேற யாரும் எங்களுக்கு எதிரி இல்லையே.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.